ராமநாதபுரத்தில் வந்து மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருக்கார், காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம். அது போக வந்து அமைச்சர் ராஜகண்ணப்பனுடைய தொகுதி முதுகுளத்தூரும் வந்து அந்த மாவட்டத்துக்குள்ளே தான் வருது. இதுவே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே அங்கே போய்கிட்டு இருக்கு. அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார், மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கும்போது இந்த ஈகோ கிளாஷ் வந்து அவங்களுக்குள்ள போய்கிட்டே இருக்கு. இது போக வந்து திமுக மாணவர் அணி செயலாளர் ராஜிவ்காந்தி வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர். திருவாடானை தொகுதியில் வந்து அவர் வாய்ப்பு கேட்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசப்படுது. உதயநிதிக்கு நெருக்கமானவராக இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒரு ஓவர்டேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது. ஏற்கனவே ரெண்டு பேரால வந்து அங்கே பிரச்சனை அதிகம். இப்போ மூணாவது ஆளாக ஒருத்தரும் வந்து உள்ளே போயிருக்கார். இதில் வந்து இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது. அங்கே ஏற்கனவே இருக்கிற உட்கட்சி குழப்பங்களால் ராமநாதபுரம் மாவட்டமே வேணான்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் பக்கம் வந்து ராஜிவ்காந்தி ஒரு தொகுதியை சூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயங்களும் சொல்லப்படுது. அது இருந்தால் அங்கே thangam thennarasu கொஞ்சம் பிரச்சனை குறைவு. thangam thennarasu பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து விருதுநகரில் வந்து அவர் இப்போது திருச்சுழி தொகுதி எம்எல்ஏவாக இருக்கிறார். ராமநாதபுரம் தான் வந்து அவருக்கு சொந்த ஊர். ஸோ இந்த இரண்டு மாவட்ட அரசியலையுமே வந்து அவருக்கு ஓரளவுக்கு பழக்கப்பட்ட அரசியல் அப்படின்றதுனால ஒருவேளை ராஜிவ்காந்தி அங்கே இல்லைன்னா அதை ஹேண்டில் பண்ணுறது வந்து அவருக்கு ஈஸியாக இருக்கும். இதில் அவங்களுக்கு இருக்கிற இன்னொரு சவால் என்ன அப்படின்னா, கடந்த ரெண்டு கடந்த மூணு தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூணு தேர்தல்கள்லையுமே திமுக அந்த பகுதியில் வெற்றி பெற்றதுக்கு முக்கியமான காரணமாக யாதவ சமூகத்தினுடைய வாக்குகள் வந்து இருந்தது. ராஜகண்ணப்பன் மூலமாக இங்கே திருமண வாக்குகள் வந்து பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு கை கொடுத்தது. முதுகுளத்தூர் தொகுதியினுடைய எம்எல்ஏவா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இருந்த congress, அப்போ வந்து congress ல இருந்தார் மலேசியா பாண்டியன்னு சொல்லிட்டு ஒருத்தர். அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் சமயத்தில் அதிமுகவில் வந்து இணைஞ்சிருந்தார். ஸோ அவர் என்ன டேமேஜை கிரியேட் பண்ண போறார்? ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் ராமநாதபுரத்தில் இருக்கிற நாலு தொகுதிகளில் வந்து மூணு தொகுதிகளை அதிமுக கைப்பற்றினப்போ முதுகுளத்தூர் தொகுதியில் மட்டும் இவர் ஜெயிச்சிருந்தார். அதுவும் congress கட்சி சார்பாக நின்று ஜெயிச்சிருந்தார். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து இவருக்கு யாதவ சமூக மக்கள் கிட்ட இருந்த அந்த செல்வாக்கு. ஸோ அவர் வந்து அதிமுக பக்கம் போயிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஓபிஎஸ் வந்து அந்த இம்பாக்ட் எல்லாத்தையுமே அடிச்சு காலி பண்ணியிருந்தார். தேவநாதன் யாதவ் மூலமாக வந்து யாதவ சமூக வாக்குகள் ஓபிஎஸ்க்கே கணிசமாக வந்து திரும்பி இருந்தது. ஸோ இது வந்து நடந்திருந்தது. இதில் வந்து இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒன்றில் முழுமையாக திமுகவுக்கு கிடைச்ச இல்லை ஒரு கணிசமான அளவு பெரும்பான்மையாக திமுகவுக்கு கிடைச்ச யாதவ சமூக வாக்குகள் எந்த அளவுக்கு வெளியில போக போகுது, அது வெளியில போக விடாம வந்து thangam thennarasu என்ன பண்ண போறார்? ஒருவேளை வந்து நீங்க அதை முழுமையாக கொண்டு வர்றதுக்காக ராஜீவ்காந்தியே கூட ராமநாதபுரம் மாவட்டத்தில் களமிறக்கப்படுறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்கு.
tvk தலைவர் விஜய் அவர்கள் ராமநாதபுரத்தை சூஸ் பண்ணி போட்டியிடறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க.
எஸ்,
ஸோ அது எந்த அளவுக்கு திமுகவுக்கு டஃப்பாக இருக்கும்?
விஜய் மட்டும் கிடையாது, ராமநாதபுரத்தில் இன்னொரு பிரபலமும் போட்டியிட வாய்ப்பு இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதுகுளத்தூர் தொகுதியில் வந்து ttv dhinakaran வந்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா எப்பவுமே முதுகுளத்தூர் தொகுதி மேலே சசிகலா ஃபேமிலிக்கு வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு. ரீசன் என்னென்னா, ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து தேர்தல் சமயத்தில் ஒரு விஷயம் அரசியல் களத்தில் பேசப்படுது. ராமநாதபுரத்தில் ரொம்ப சீரியஸாகவே அதை பேசினாங்க. முதுகுளத்தூர் தொகுதியில் சசிகலா நிற்க போகிறாங்க, அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டது. இப்போ வந்து ttv dhinakaran முதுகுளத்தூர்ல நிற்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ ரொம்ப பரவலாகவே பேசப்பட்டிருக்கு. ஏன்னா முதுகுளத்தூர் தொகுதியில் வந்து முக்குலத்தோர் சமூக வாக்குகள் கணிசமாக இருக்குது, அதிகமாக கிடையாது, கணிசமாக தான் இருக்குது. முக்குலத்தோர் சமூக வாக்குகளுக்கு ஈக்குவலாக யாதவ சமூகத்தினுடைய வாக்குகளும் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற இரண்டு தேர்தல்கள்லையுமே யாதவ சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காங்க. எதிர்த்து போட்டியிட்டது அதிமுக சார்பாக முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து போட்டியிட்டு இருக்காங்க. அவங்களுடைய தோல்விக்கு அங்கே வேறு சில காரணங்கள் இருந்தது, சில வெளியில் சொல்ல முடியாத சமூக சார்ந்த சில காரணங்கள் வந்து இருந்தது. அந்த காரணங்கள் எதுவும் டிடிவி தினகரனுக்கு இருக்காது. ஒரு ttv dhinakaran மாதிரியான ஒரு பெரிய இமேஜ் இருக்கிற லீடர் நின்னார் அப்படின்னா வந்து அங்கே வெற்றி பெறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இதை தாண்டி ராமநாதபுரத்துக்கு வந்தோம் அப்படின்னா நம்ம மத்திய மண்டலம் பேசும்போதே சொல்லியிருந்தோம், விஜய் வந்து மீனவர்களினுடைய வாக்குகள் அதிகமாக இருக்கிற தொகுதியை தான் வந்து சூஸ் பண்ண போறாரு, அந்த மாதிரி தொகுதிகள் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அதில் வந்து ராமநாதபுரமும் டிக் ஆகுது. மீனவர்களினுடைய வாக்குகள்ன்றதை தாண்டி சிறுபான்மையினுடைய வாக்குகளும் வந்து ராமநாதபுரம் தொகுதியில் வந்து அதிகமாக இருக்குது. இது தொகுதி மறுவரையறைக்கு முன்னாடி ராமநாதபுரத்தில் வந்து சிறுபான்மையினருடைய வாக்குகள் குறைவாக தான் இருந்தது. ஆனால் தொகுதி மறுவரையறைக்கு பிறகு ஏர்வாடி மாதிரியான சில பகுதிகள் வந்து ராமநாதபுரம் சட்டப்பேரவை தொகுதிக்குள்ளே வந்துருச்சு. கடலாடி சட்டப்பேரவை தொகுதின்னு ஒன்று இருந்தது, அது மறுசீரமைப்பில் போனதுக்கு பிறகு அந்த தொ அந்த தொகுதியில் இருந்த சில பகுதியில் இங்கே வந்ததுனால சிறுபான்மையினுடைய வாக்குகள் வந்து கொஞ்சம் கணிசமாக வந்து ராமநாதபுரத்தில் அதிகமாக இருக்குது. இந்த ரெண்டு ஃபேக்டரும் வந்து தனக்கு கை கொடுக்குற ஃபேக்டராக இருக்கும். இன்னொன்று வந்து சொந்த தொகுதி, விஜயனுடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடத்தை சார்ந்தவர், ராமநாதபுரம் சட்டப்பேரவை தொகுதிக்குள்ளே தான் வருது. அப்படின்றதுனால ஒரு சொந்த மாவட்டத்துக்குள்ளேயே வந்து போட்டியிடுறதுக்கான ஒரு இதாகவும், இன்னொன்று வந்து சொந்த மாவட்டம் விஜயனுடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடத்தை சார்ந்தவர். ஸோ அதுவுமே வந்து கை கொடுக்கும். ஸோ அந்த மீனவர் வாக்குகள், சிறுபான்மையுடைய வாக்குகள் இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது விஜயனுடைய லிஸ்ட்டில் ராமநாதபுரம் தொகுதியும் வந்து இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. நாகப்பட்டினம் அதே ராமநாதபுரம் அவருடைய லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு. ஒருவேளை இந்த இரண்டு பிரபலங்களும் வந்து களமிறங்குறாங்க ஒரே தேர்தலில் அப்படின்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். தங்கம் தென்னரசுக்கான வேலை வந்து இன்னும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.